batlagundu-ல் அடுத்தடுத்து வீட்டுகளில் பூட்டை உடைத்து ஆறு பவுன் நகை கொள்ளை. போலீசார் வீட்டில் கைவரிசை காட்டிய நபர்களுக்கு வலைவீச்சு. DINDIGUL மாவட்டம் வத்தலகுண்டு நகர் பகுதியில் அடுத்தடுத்த வீடுகளில் தொடர் கொள்ளை சம்பவம் நடந்திருப்பது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலமந்தை தெருவைச் சேர்ந்தவர் ஷேக் அப்துல்லா DINDIGUL ஆயுதப்படையில் காவலராக பணியாற்றி வருகிறார். இவர் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர்கள் பீரோவை உடைத்து அதிலிருந்து மூன்று பவுன் தங்க நகைகளை திருடிச் சென்றனர். இதனைத் தொடர்ந்து அவர் வீட்டின் அருகே இருந்த கோவில் பூசாரி தங்கமுத்து என்பவரது வீட்டின் மாடி வழியாக உள்ளே நுழைந்த கொள்ளையர்கள் அவர் வீட்டில் பீரோவில் வைத்திருந்த மூன்று பவுன் தங்க நகை மற்றும் வெள்ளிப் பொருட்கள் ரூபாய் ஐம்பதாயிரம் பணத்தை கொள்ளையடித்து சென்றனர். ஒரே நேரத்தில் அடுத்தடுத்த இரண்டு வீடுகளில் கொள்ளை சம்பவம் நடந்திருப்பது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து கைரேகை நிபுணர்களை வரவழைக்கப்பட்டு சோதனை நடைபெற்றது. கொள்ளை சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த வத்தலகுண்டு போலீசார் பூசாரி மற்றும் போலீஸ்காரர் வீட்டில் கைவரிசை காட்டிய நபர்களை வலைவீசி தேடி வருகின்றனர்.